அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் பதினெட்டு சித்தர்களில் ஒருவரான சுந்தரானந்தர் அவர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். சித்தர்கள் வந்து ஆயிரக்கணக்கில் பிறந்து வாழ்ந்து மறையிறாங்க. சில சித்தர்கள் மட்டும்தான் இந்த பூத உடலோட இந்த மண்ணில் வாழ்ந்த காலத்தில் பல அற்புதங்கள் நிகழ்த்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க முக்தி அடைஞ்ச பிறகும் சூட்சுமமாக நம்ம கூடவே இருந்து பல நன்மைகளை அவரை வணங்கி வாழக்கூடிய அடியவர்களுக்கு செஞ்சுட்டு வராங்க. அப்படி அற்புதங்கள் நிகழ்த்தும் ஒரு சித்தர் தான் இந்த சுந்தரனார். அழகிய தோற்றம் கொண்டவர் அப்படின்றதால இவரை சுந்தரானந்தர் சித்தர் அப்படின்னு எல்லாரும் சொன்னாங்க. போகர் சித்தரோட சீடர் இவர். இவரோட இன்னொரு பேர் வல்லப சித்தர் அப்படின்றது. இவர் கிஷ்கிந்தையில் வாழ்ந்த நவகண்ட ரிஷியோட பேரன் அப்படின்னும் அகமுடையார் அல்லது கள்ளர் இனத்தை சேர்ந்தவர் அப்படின்னும் போகர் சொல்கிறார். இவர் பதினாறாம் நூற்றாண்டில் வாழ்ந்த சித்தர். ஏற்கனவே சொல்லியிருக்கேன் போகரோட சீடர்னு. இவர் அகமுடையார் குலத்தில் தமிழ் மாதம் ஆவணி மாதத்தில் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தார். இவரோட குரு மகான் சட்டைமுனி. இவர் இளமை காலத்தில் பெற்றோர் விருப்பப்படியே கல்யாணம் செஞ்சுக்கிட்டு இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டிருந்தார். தன்னோட குருவான சட்டை முனியால் இவர் ஆட்கொள்ளப்பட்டு அவர் கூடயே போயிட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. சுந்தரனார் வந்து பல ஆண்டுகள் தவம் இருந்து பெரிய ஆற்றல்களை பெற்றிருக்காரு. அகத்தியர் வழிபட்ட லிங்கத்தை இவர் சதுரகிரியில் பிரதிஷ்டை செஞ்சு வழிபட்டிருக்காரு. அபிஷேக பாண்டியன் மதுரையை ஆட்சி செய்து வந்த காலத்தில் இந்த சுந்தரானந்தர் சித்தர் மதுரை முழுவதும் பல இடங்களுக்கு சென்று பல சித்துக்களை செய்தார். இந்திரஜாலமாக மறைந்தும் பெண்ணை ஆணாக்கியும் ஆணை பெண்ணாக்கியும் ஊனமுற்றவர்களை சுகப்படுத்தியும் இரும்பு செம்புகளை தங்கமாக்கியும் பல பல ஜாலங்களை செய்தார். இதை இவரை பார்த்த மக்கள் எல்லாம் ரொம்ப ஆச்சரியப்பட்டு போயிடுறாங்க. மன்னனுக்கு செய்தியை தெரிவிக்கிறாங்க. இவரை சந்திக்க விரும்பிய மன்னர் வந்து இவரை அழைச்சிட்டு வர்றதுக்காக ஆள் அனுப்புகிறாரு. ஆனால் சித்தரோ வந்து அரசனை வந்து தன்னை வந்து பார்க்கும்படி செய்தி சொல்லி அனுப்பிடுறாரு. சித்தரை சந்திக்கிறதுக்கு அரசரும் ஆவலோட வர்றார். அரசன் தன்னை பார்க்க வர்றதை தெரிஞ்சுக்கிட்ட சித்தர் வந்து மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ளே போய் வாழு மு வாயு மூலையில் யோக நிஷ்டையில் அமர்ந்துக்கிறார். இவர் அமர்ந்த இடம் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் சுந்தரேஸ்வரர் சன்னதியோட சுற்றுப்பாதையில் துர்க்கை சன்னதிக்கு பக்கத்தில் இருக்குது. இப்போவும் அரசனுடன் வந்த ஆட்களால் சித்தரின் நிஷ்டையை கலைக்க முடியல. அவருடைய நிஷ்டையை கலைக்க முயன்ற நபர்களோட கைகள் தூக்கிய நிலையிலேயே நின்று போயிடுது. இதை பார்த்து மக்கள் எல்லாம் அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே அரசன் வந்து அந்த சித்தர்கிட்ட போய், நான் அரசன் வந்திருக்கேன், நீங்கள் இப்படி அமர்ந்திருந்தால் என்ன அர்த்தம், நீங்கள் உண்மையிலேயே யார், நீங்கள் சித்தர் தானே, நான் எப்படி நம்புறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இப்போ சித்தர் சொல்கிறாரு, நான் தான் வந்து எல்லாம் வல்ல சித்தன், மக்களுக்கு நன்மை செய்கிறதுக்காக இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உடனே அரசன் வந்து நான் எப்படி இதை நம்புறது, நீங்கள் தான் எல்லாம் வல்ல சித்தர்னா இந்த பாருங்கள் என் கையில் இந்த கரும்பு இருக்குது, இந்த கரும்பை இங்கே இருக்கிற அந்த கல் யானையை சாப்பிட சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அரசன் சொல்கிறாரு. சித்தரும் அமைதியாக அமைதியாக பக்கத்தில் இருந்த அந்த கல் யானையை பார்க்குறாரு. யானை உடனே சட்டுன்னு அரசன்கிட்டேருந்து கரும்பை பறித்து சாப்பிடுது. அதோட அரசனோட கழுத்தில் இருந்த மாலையையும் பறிக்குது. இதை பதறி போன சேவகர்கள் வந்து சித்தரை அடிக்கிறதுக்கு வராங்க. சித்தரோட சைகையால் வந்து அடிக்க வந்தவங்கெல்லாம் அப்படியே நின்றுடுறாங்க சித்திரம் போலவே. உண்மையை உணர்ந்துக்கிட்ட அரசன் வந்து சித்தரோட கால்களில் விழுந்து மன்னிப்பு கேட்குறான். சித்தரும் அவரை மன்னித்து, நான் இங்கேயே இருந்து மக்களுக்கு நன்மை செய்ய விரும்புகிறேன், உனக்கு ஏதாவது வேணும்னா கேளு அப்படின்னு சொல்லிட்டு அரசன்கிட்ட சொல்கிறாரு. அரசனுக்கு புத்திர பாக்கியம் இல்லாமல் இருக்குது, அதற்காக எனக்கு ஒரு புத்திரன் வேணும்னு அரசன் வேண்டிக்கிறான். சித்தரோட அருளால் அவருக்கு விக்ரமன்ற மகன் பிறக்கிறார். அரசனை ஆசீர்வதித்த இந்த மகான் சுந்தரனாரோட ஜ சுந்தரனார் உடனே மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ளே போய் மறைஞ்சிடுறாரு. அந்த மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் தான் இந்த சுந்தரனாரோட சமாதி இருக்குது. பதினெட்டு சித்தர்கள் ஒருத்தரான சுந்தரனாருக்கு மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் தனி சன்னதி கூட அமைஞ்சிருக்குது. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இவரை வழிபட்டு பலனடையலாம். நம்முடைய கர்ம வினைகளும் பாவ கர்மாவுக்கும் தயங்கி தெய்வம் கூட சில நேரங்களில் நமக்கு துணைக்கு வர மாட்டாங்க. ஆனால் சித்தர்கள் அப்படிப்பட்டவங்க இல்லை. அவங்க வேண்டவங்களுக்கு ஏதாவது ஒரு வழியில் வழிகாட்ட தயங்க மாட்டாங்க. இவர் கூடு விட்டு கூடு பாயும் திறன் கொண்டவர். தன்னுடைய வாழ்நாளில் பல நூல்களை எழுதியுள்ளார். சுந்தரானந்தர் காவியம், சுந்தரானந்தர் விஷ நிஷ வாணி, சுந்தரானந்தர் வாக்கிய சூத்திரம், சுந்தரானந்தர் வைத்திய திரட்டு, சுந்தரானந்தர் கேசரி, சுந்தரானந்தர் சித்த ஆணம், சுந்தரானந்தர் ஜீ தீட்சா விதி, சுந்தரானந்தர் பூசா விதி, சுந்தரானந்தர் அதிசய காரணம், சுந்தரானந்தர் சிவயோக ஞானம், சுந்தரானந்தர் மூப்பு, சுந்தரானந்தர் தண்டகம் ஆகிய நூல்களை எழுதியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பயிர்த்தொழில் சம்மந்தப்பட்ட சில நுணுக்கமான விஷயங்களையும் ஆருடங்களையும் சொல்லியிருக்கார். சுந்தரானந்தர் சித்தரை வழிபடுவதால் வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும், கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை ஏற்படாது, வயிறு குடல் சம்பந்தப்பட்ட நோய்கள் நீங்கும், புத்திர பாக்கியம் உண்டாகும், குரு பிரீதி இருக்கும், புகைப்பிடித்தல் குடிப்பழக்கம் இதெல்லாமே விலகும், சித்த பிரமை அகலும், ஞாபக சக்தி அதிகரிக்கும், வறுமை அகன்று வளமான வாழ்வு அமையும். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் இருக்கிற இவரோட சமாதி சன்னதி மிகவும் புகழ்பெற்றது. வேண்டுதல் செய்கின்றார்கள் பக்தர்கள். பக்தர்கள் வேண்டுதல் நிறைவேறியதும் பூக்கூடாரம் அமைத்து நேர்த்திக்கடனை செலுத்துகின்றார்கள் சித்தருக்கு. இவர் சன்னதி பக்கத்திலேயே கல்யாணம் இருக்கின்றது. ஆண்டுதோறும் சுந்தரானந்தர் சித்தரோட குரு பூஜை சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. ஒரு சமயம் பொன்னனையாள்ன்ற ஒரு சிவ பக்தர் வந்து அருகில் இருக்கிற திருபுவனத்தில் வாழ்ந்துட்டுருக்காங்க. திருபுவனத்தில் இருக்கிற பூவனநாதர் வந்து அந்த பொன்னணையாளோட இஷ்ட தெய்வம். அவர் ஆலயத்தில் சேவை செஞ்சிட்டு வர அவ ஆலயத்துக்கு வர்ற சிவனடியார்களுக்கு தான் ஆடி பிழைக்கும் பணத்தில் மிச்சம் பிடிச்சு அவங்களுக்கு உணவு கொடுக்கக்கூடிய பழக்கத்தையும் வச்சுருந்தான். இந்த நேரத்தில் பொன்னணையாளுக்கு ஒரு எண்ணம் தோன்றுறது. இங்கே இருக்கிற சிவன் வந்து லிங்க வடிவத்தில் இருக்கார். உற்சவருக்கு நம்ம ஒரு சிலையை செஞ்சால் அதை வந்து நகர்வலம் வரலாம், திருவிழாக்கள் நடத்தலாம். அந்த உற்சவர் சிலையை வச்சு மக்கள் கூட்டம் கூட்டமாக வருவாங்க நம்ம ஊருக்கு. அதனால் ஊரும் கோவிலும் விருத்தி அடையும், வருமானம் பெருகும் அப்படின்றது சதா சர்வ காலமும் அவளோட சிந்தனையாகவே இருக்குது. ஆனால் யாரும் அந்த உற்சவர் சிலையை வந்து செஞ்சு கொடுக்கறதுக்கு முன் வரலை. இவ செய்கிறதுக்கு இவகிட்ட போதுமான அளவுக்கு பண வசதி இல்லை. ஒரு நாள் சில சிவ அடியார்கள் அந்த கோயிலுக்கு வர்றாங்க. அவங்கள வீட்டுக்கு சாப்பிட்றதுக்கு இந்த பொன்னணியால் கூப்பிட்டு சாப்பிட சொல்கிறா. அதில் ஒருத்தர் வந்து ரொம்ப தேஜஸோடு இருக்கார். அவர் மட்டும் சாப்பிடல, மற்ற அடியார்கள் சாப்பிட்றாங்க. உடனே அந்த சேடி பெண்கள் வந்து இவ பொன்னணியாள்கிட்ட சொல்கிறாங்க, ஒருத்தர் மட்டும் சாப்பிடலை அப்படின்னு சொல்லிட்டு. இவ போயிட்டு அவரை வணங்கி, ஐயா நீங்கள் மட்டும் ஏன் சாப்பிடல, உங்களுக்கு வேறு ஏதாவது வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறா. உடனே அந்த அடியவருக்கு சிரிப்பு வருது. அவர் உலகத்துக்கே நான் படி அளக்கிறேன், எனக்கு இன்னைக்கு நீ படி அளந்திருக்க, அதை நினச்சா எனக்கு சிரிப்பு வருது. நீ அளித்த உணவு நல்ல மனமுள்ளதாக இருக்குது, எனக்கும் சாப்பிடணுன்னு தோணுது. ஆனால் உன் முகத்தில் ஏதோ ஒரு வாட்டம் தெரியுது, அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. மனதில் ஏதோ ஒரு கவலையோட நீ கொடுக்கக்கூடிய உணவை நான் எப்படி சாப்பிட்றது அப்படின்னு அவர் கேட்குறார். உடனே அடியவர்கிட்ட இந்த பொன்னணையால் தன்னுடைய ஏக்கத்தை தெரிவிக்கிறார். சுவாமி, நான் வந்து சிவனுக்கு ஒரு உற்சவர் சிலை செய்யணும்னு விருப்பப்படுறேன், பெரிய அளவில் திருவிழா நடத்தணும்னு விருப்பப்படுறேன், அதுக்கு எனக்கு வசதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவ சொல்கிறா. கவலைப்படாத, உனக்கு நான் உதவி செய்கிறேன், உன் வீட்டில் இருக்க பாத்திரங்களெல்லாம் எடுத்துக்கிட்டு வா அப்படின்னு சொல்கிறார். உடனே இவளுக்கு சிரிப்பு தான் வருது. ஐயா, என்கிட்ட செம்பு வெள்ளின்னு எதுவுமே கிடையாது, என்கிட்ட இருக்கிறதெல்லாம் சில பித்தளை பாத்திரங்கள் தான் இருக்குது, அதெல்லாம் விற்றாக்க வெத்தலை வாங்கிறதுக்கு கூட முடியாது அப்படின்னு சொல்கிறா. உடனே அந்த அடியவர் சொல்கிறாரு, பெண்ணே நீ கவலைப்படாத, உங்ககிட்ட இருக்கிற பாத்திரங்களை எடுத்துகிட்டு வா, நான் அதில் விபூதி தடவுறேன், நீ அடுத்த நாள் வந்து அதை அடுப்பில் வந்து தீயில் போடு, அந்த பித்தளை பாத்திரங்கள் எல்லாமே உனக்கு தங்கமாக மாறிடும். அந்த தங்கத்தை வச்சு உன் பேருக்கு ஏற்ற மாதிரி நீ பொன்னாலேயே வந்து உற்சவர் சிலையை செய்யலாம் அப்படின்னு சொல்கிறார். அன்றைக்கு இரவே அந்த பாத்திரங்களை அவர் சொன்ன அடிவர் சொன்ன மாதிரியே தீயில போடுறா. தீயில போட்டது பாத்திரங்களெல்லாம் உருகி பொன் மட்டும் வெளியில் வருது. தீ அணைஞ்ச உடனே அந்த பொண்ணை வந்து எடுத்து பார்த்த பொன்னணையால் ஆச்சரியப்பட்டு போயிடுறா. அதை ஒரு சிற்பிகிட்ட கொடுத்து சிலையாக சிவனோட உற்சவர் சிலையை வடிக்க சொல்கிறா. அந்த சிற்பியும் ரொம்ப அழகாக ஒரு சிலையை வடித்து கொடுக்குறார். சிலையோட அழகை பார்த்து இந்த பொன்னணையால் சொக்கி போயிடுறா. சிலையோட கன்னத்தில் கிள்ளி முத்தமும் கொடுக்குறா. தான் வீட்டுக்கு வந்து இந்த அதிசய நிகழ காரணமாக இருந்த சித்தர்கிட்ட, இந்த சிவனடியார்கிட்ட இந்த சிலையை காட்டணும் அப்படின்னு எடுத்துக்கிட்டு மதுரைக்கு போகிறா.
சிலையை வந்து அந்த சித்தர்கிட்ட காமிச்சிட்டு அவரோட பாதத்தில் விழுந்து நமஸ்காரம் பண்ணுறா. சுற்றியும் தான் கொண்டுட்டு வந்த பூக்களால் பந்தல் போல் அலங்கரிக்கிறார். அந்த சமயத்தில் அவர் தியானத்தில் இருக்கார். நீண்ட நேரமாக தியானத்திலேயே தான் இருக்கிறத தியானத்தை கலைக்க முடியல அவளால். சுவாமி, நான் தங்களை அழைச்சிட்டு போய் இந்த சிலையை பிரதிஷ்டை செய்யணும்னு நினச்சிருந்தேன், ஆனால் நீங்கள் கல் மாதிரி இப்படி இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவள் வருத்தப்படுறா. அப்போ வந்து ஒரு அசரீரி ஒலிக்குது. நான் தான் சிவன், சித்தராக வந்து உனக்கு வந்து நான் வழிகாட்டினேன். மதுரை என்பதில் இதே பிரகாரத்தில் நான் சித்தராக இருந்து அருள் பாலிப்பேன். எனக்கு பூப்பந்தல் நீ இப்போ போட்ட மாதிரி யார் செய்கிறாங்களோ, பூப்பந்தல் செஞ்சு வழிபாடு பண்ணுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் நடக்காதுன்னு ஒதுக்கி வச்ச செயலை கூட வெற்றிகரமாக நிறைவேற்றி தருவேன் அப்படின்னு சொல்கிறார். அன்றிலிருந்து இப்போ வரைக்கும் இந்த பூப்பந்தல் வழிபாடு நடக்குது. பூக்கூடார வழிபாடுன்னு இதை சொல்கிறாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.